அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. சர்க்கரை வியாதியை கட்டுப்பாட்டுக்குள் வைப்பதற்கும் ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் வராமல் தடுப்பதற்கும் உங்களுடைய உணர்ச்சி சார்ந்த, உணர்வு சார்ந்த, சிந்தனை சார்ந்த எண்ணங்கள் தான் தூண்டுகின்றது. இதை எவ்வாறு தெரிந்து கொள்ளலாம், எப்படி முறைப்படுத்தலாம், இதற்கான உளவியல் காரணங்கள் என்ன என்பதனை பற்றி உளவியல் நிபுணர் corporate consultant MSK அவர்களின் உரையாடல்.
எங்களுடைய நிறுவனம் வந்து MSK life clinic foundation சொல்லிட்டு உலகத்திலேயே வாழ்க்கைக்குன்னு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணது நாங்கள் தான். இப்போ வந்து நீங்கள் எல்லாத்துக்கும் குவாலிட்டி இருக்குன்னு பார்க்குறீங்க இல்லையா? இப்போ லைஃப் குவாலிட்டி இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணியிருக்கீங்களா? இல்லவே இல்லை. ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது எப்படி அளக்கிறது, மனிதனுடைய வாழ்க்கையை வந்து எப்படி அளக்கணும்னு கண்டுபிடிச்சோம். அது 4 வகையில் அளந்துக்கலாம். ஒன்று கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து அல்லது சமூக நலம், உளவியல் ஆரோக்கியம். இந்த 4 வச்சு தான் நம்முடைய வாழ்க்கை தரத்தை வந்து அளக்க முடியும். ஸோ அதுக்காக தான் உலகத்திலேயே முதல் கிளினிக் எங்களுடைய நிறுவனம் தான். ஸோ அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் அண்ட் ஃபீலிங்னு ஒரு ட்ரீட்மெண்ட்டே வச்சுருக்கோம். இந்த நோய் வர்றது 2 வகையில் வரும். ஒன்று வந்து வைரஸ்னால வரும், இன்னொன்று வாழ்க்கையினால் வரும். வாழ்க்கையினால் வரக்கூடியது ஒன்று, வைரஸ்னால வரக்கூடியது. வைரஸ்னால எதனால வருதுன்னா நோய் எதிர்ப்புத்தன்மை குறைந்ததுனால வைரஸ் வந்து அட்டாக் ஆகும். ஆனால் அதே மாதிரி வந்து இன்னொரு நோய் எப்படி வருதுன்னா நம்ம மனசு வந்து எதிர்க்கிறதுனால நோய் வரும். எது உங்களுக்கு பிடிக்கலையோ அதை எதிர்க்கிறப்ப நோய் வரும். அதே மாதிரி உடம்புக்கு வந்து உள்ளே போகிறது வந்து எடுத்துக்கலினாலும் நோய் வரும். அப்போ ஃபுட் அண்ட் ஃபீலிங் தான் முக்கியம். இப்போ இந்த உணர்ச்சியை வந்து உருவாக்குறதுனால தான் வந்து சார் சொன்ன மாதிரி இன்றைக்கி எல்லா ப்ராடக்ட்டுமே விற்கிது. காலையில் அட்வர்டைஸ்மெண்ட் பாருங்கள், உங்களுடைய உணர்ச்சியை தூண்டுறதான். அப்படியே ஆவி பறக்க நூடுல்ஸ். அப்போ எதெல்லாம் வந்து பேக்குடு ஃபுட்டோ நம்மளை பேக் பண்ணுறதுக்கு வருதுன்னு அர்த்தம். அதனால் நேச்சர் ஃபுட்டு இந்த பகுதியில் எந்த செடி இருக்குதோ அந்த செடி தான், அந்த உணவு தான் நமக்கு வந்து சூட்டபிள் வச்சுட்டு பாருங்கள். Nature is a tremendous knowledge pattern. அதனால் வந்து நீங்கள் உணவு தான் நோய், உணர்வு தான் நோய். அந்த உணர்வும் உணவும் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னா நோயே கிடையாது. அதனால தான் பெரும்பாலும் உங்களுடைய உணர்ச்சியை தூண்டி விட்டுட்டு ரெண்டாவது நோய்க்கான உணவு கொடுத்துருவாங்க. அப்போ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மனசை வந்து, மனம்ங்கிறது வேற ஒன்றும் இல்லை, எங்களுடைய உளவியல் கோட்பாட்டின்படி அறிவினுடைய தொகுப்பு தான் மனம். திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு, மனநலம் மண்ணுயிர் காக்கம், இனநலம் எல்லா புகழும் தரும். அதே போல் அவரே சொல்லியிருக்கார், அறிவினால் ஆவதும் உண்டோ பிரிது நோய் தம் நோய் போல் போற்றாக்கடைங்கிறார். நமக்கு அறிவு இருக்குதுன்னா பிறருடைய நோயை குணப்படுத்தக்கூடியதான் அறிவுங்கிறார். பாரதியார் என்ன தெரியுமா சொல்றாரு? சுத்த அறிவே சிவம்ங்கிறார்.
அப்போ தான் நம்ம உடலை இயக்கக்கூடியது, வாழ்க்கையை இயக்கக்கூடியது இந்த மனசுங்கிற அறிவு தான். அப்போ மெயினாக வந்து உங்கள் உடல் எப்போ கெடும்னா உணர்ச்சி வந்து தூண்டப்படையில், முடக்கப்படையில், தூண்டி வெளியில் வரையில் அது கோபமாகவோ மற்ற விஷயங்களாக உருவாகும். இந்த கோபம் உருவாயிடுச்சுன்னா அதிகமாக பசி உருவாகும். எங்கள் மேடம் வந்து ஒரு கன்சல்டேஷன் பார்த்தாங்க, ஒரு சயின்டிஸ்ட்டு. அவங்க ஃபேமிலியே எல்லாமே டாக்டர்ஸ். டாக்டர்ஸ்னால் சாதாரண டாக்டர்ஸ் கிடையாது, அவ்வளோ பெரியவங்க. அவங்களுக்கு என்னென்னா பசி, அகோர பசி. இப்படி உள்ளவங்களை நாங்கள் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அவங்க சரி பண்ணுறதுக்கு 3 வருஷம் வேறு எந்த மெடிசனுமே இல்லை. அந்த ஃபீலிங்ஸ் எங்கே இருக்குன்னு மட்டும் கிளியர் பண்ணாங்க, கிளியர் பண்ணாங்க. இப்போ சாப்பிட்றது ரொம்ப கிளியர் ஆயிடுச்சு. இந்த உணர்ச்சி வசப்படக்கூடியது, உணர்ச்சியை முடக்கக்கூடியதான் நோய். அதில் வந்து நிறைய பேர் வந்து கவலை வந்துச்சுன்னா நிறைய சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அந்த கவலையினால் வரக்கூடிய அந்த சாப்பாடு இருக்குது இல்லைங்களா, அது ஆக்சுவலாக என்னென்னா ஃபில்லிங் தான், அது ஃபியூலிங் கிடையாது. அது வந்து வயிற்றை அடைக்கிறோம், அடைக்கிறதான், வயிற்றை அடைக்கவே கூடாது. அதே மாதிரி சாப்பாடுங்கிறதுக்கு ஒரு சின்ன அளவுகோல் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, சாப்பிட்டு இது எல்லாமே சொல்லக்கூடிய இருணும் உங்களுக்கு நினைவு கொடுத்துருக்காங்க. சாப்பிட்ட பின்னாடி இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு தோணுச்சுன்னா இது வந்து உங்களுடைய ஃபீலிங். சாப்பிட்டது அந்த அளவுக்கு நினச்சுன்னு. அதே மாதிரி மேடம் ஒருத்தர் கேள்வி, உடம்புல ஒட்டவே மாட்டேங்குது. உடம்புல ஒட்டலைன்னா மனசில் வந்து நிறைய நம்ம அறியாத பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு பேர் நாங்கள் என்ன சொல்லுவோம், கே பாத் அனாலிசிஸ்ன்னு சொல்கிறோம். உங்களுடைய அறிவு பாதையை கண்டறிக்கணும். கண்டறிந்து பார்த்தோம்னா அவங்க நிறைய முரண்பாடுகள் இருக்கும் பொழுது, நிறைய மன எதிர்ப்புகள் இருக்கும் பொழுது சாப்பிட்றதே வந்து வருத்தப்பட்டுட்டு சங்கட்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிடையில வந்து அதை வந்து உடம்பு ஏற்றுக்காது. ஏன்னா உடம்புக்குள்ளே என்ன இருக்குன்னு சொன்னால் அந்த உணர்வு தான் இருக்குது. அதாவது நம்ம வந்து செத்து போயிட்டோம்னா முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் செத்த முன்னாடி இருக்கிற பாக்டீரியா எப்படி உயிரோடு இருக்குது? அப்போ அது செத்து போயிடணும் அல்லவா, இல்லைங்களா? அப்போ என்னென்னா அந்த உயிர் ஓட்டம் தான் இருக்குது. அதனால வந்து உடலில் வந்து அதிகமான உணர்ச்சிகள் வந்து தரப்படுத்தப்படாத பொழுது அது வந்து பல்வேறு வகையில் வந்து நோய்களை உருவாக்கும். அதில் மெயினாக வந்து நீங்கள் எப்போல்லாம் வந்து ஃபீலிங் வர்றீங்களோ அப்போல்லாம் வந்து இன்னொன்று தூண்டும். அது பசிங்கிற பேரில் வந்து தேவையற்ற விஷயங்களை கொண்டு வந்துடும். அதே மாதிரி உங்கள் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டியது என்னென்னா, உங்கள் வீட்டில் என்ன இருக்குதோ, கடல முட்டாயா இந்த மாதிரி மட்டும் கொடுங்க. நீங்கள் பேக்கடு ஐட்டத்தை வந்து மேக்ஸிமம் தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுடைய செகண்ட் ஜென்ரேஷன் நல்லாயிருக்கும். நினைவில் வச்சுங்க, நாங்கள் 3 தலைமுறையை பார்க்குறோம். 70 வயசு பாட்டி கன்சல்டிங் பார்க்குறோம். அதே மாதிரி வந்து 50 வயசில் மகளை பார்க்குறோம், பேத்தியை பார்க்குறோம். இந்த 3 பேத்துக்குள்ள என்ன தொடர்புனா, பாட்டி எப்படிப்பட்ட வார்த்தையை பேசுதோ, எப்படி உணர்வு, அதே விஷயத்தை பேத்தி பேசுது. இதுக்கு இது கனெக்ஷனே கிடையாது. அப்போ நீங்கள் வந்து இந்த உடலுங்கிறது வந்து ஒரு ரெக்கார்டர். நாங்கள் என்ன சொன்னால் டிஎன்ஏ. இப்போ நீங்கள் கொடுக்குற ஃபுட்டு உங்களுக்கானதே அல்ல, உங்களுடைய சந்ததிக்கான ஃபுட்டு.
வீட்டில் வந்து நேச்சுரலாக மட்டும் வைங்க. யாராவது விருந்தினர் வந்துட்டாங்கன்னா மிக்சர் அப்படிங்கிற பேரில் வந்து நிறையா அதெல்லாம் கொண்டு வரதில் விட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கிறத மட்டும் வைங்க. அவங்களும் திருப்திகரமாக இருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஸ்ப்ரெட் அவுட் பண்ணலாம். இப்படி ஒன்று இருக்குன்னு சொல்லி என் உடம்பு இழைச்சே போகுது அப்படின்னு சொல்லுவாங்கன்னு. ஏன் அப்படின்னா குண்டாக இருந்தால் என்ன சொல்லுவாங்க, எதுக்கு இந்த பிள்ளைக்கு இவ்வளோ பெரிய குண்டு, இதெல்லாம் யார் கல்யாணம் பண்ண போகிறாங்க, ரிஜெக்ட் பண்ணிடுவாங்கல்ல, இழைக்க வைக்க வேண்டியதான், இல்லை எங்கேயோ ஆஸ்பத்திரி போய் பார்க்க வேண்டியதானம்பாங்க. ஒல்லியாக இருந்தால் அதே மாதிரி ஆஸ்பத்திரியில் போய் பார்க்க வேண்டியதானம்பாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றும் தெரியுமா, ஆஸ்பத்திரியில் பார்க்க வேண்டியதுதாங்கிறதா தெரியுமே தவிர, நீங்கள் ஒல்லியாக இருக்கீங்கன்னா முதல்ல வந்து thanks சொல்லுங்கள். சார்கிட்ட ட்ரைனிங் எடுத்தீங்கன்னா முதல்ல அவருக்கு பில்லை கொடுத்துருங்க. ஏன்னா ஒல்லியாக இருக்கிறதுக்கு ஒரு கிலோவுக்கு 4500 ரூபா தெரியுமா உங்களுக்கு? ஒல்லியாக இருக்க ஒரு கிலோவுக்கு 4500 ரூபா. அது வந்து கேரண்டி கிடையாது, மேபி குறையலாம் அல்லது அதிகமாக கூட ஆகலாம். அதனால் வந்து உணர்ச்சிகளை வந்து நீங்கள் கண்ட்ரோல் பண்ணுங்கள். ஃபுட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான. டேஸ்ட் அப்படின்னாவே அது வேஸ்ட். நேச்சுரல் ஃபுட்டுக்காக டேஸ்ட்டை கூட்டுறது வேற, ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டுக்காக நேச்சுரல் கூட்டுறது வேற. ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டுக்கு நேச்சுரல் சுவை கூட்டியில தான் அது நமக்கு வந்து மிகப்பெரிய நோய்களை உருவாக்குது. அதனால வந்து என்னுடைய மூணாவது நாலாவது தலைமுறைக்கு செய்யக்கூடிய வேலை. அப்போ இன்னையிலிருந்து வந்து நம்ம வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு முன்னோர்களுக்கு வந்து நோயே கிடையாது. இன்னைக்கு சர்க்கரை அப்படிங்கிறது வியாதியாக மாறிடுச்சு இல்லைங்களா? சர்க்கரை வியாதி முதல்ல இருந்ததா, இப்போ ஏன் வந்துச்சுன்னா இதில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. வாழ்க்கையில் கசப்பையான விஷயங்கள் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அது சர்க்கரை வியாதியை உண்டாக்கிடும். எனக்கு கம்ஃபர்டபுள் ஜோன், நமக்கு பிடிச்சது மட்டும் நடக்கணும், பிடிச்சது மட்டும் சாப்பிடணும். அதே மாதிரி எனக்கு பிடிச்சது மட்டுமே வெளியில் நடக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது வந்து உங்களுக்கு சர்க்கரை வியாதியை உண்டாக்கிடும். பிடிக்காததை வந்து அக்செப்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுதான் கசப்பு, அது சர்க்கரை வியாதி. அதாவது கசப்பு தான் சர்க்கரை வியாதிக்கு மருந்து. பெண்களுக்கும் ஆண்களுக்கும் வரக்கூடிய முக்கியமான நோய்கள் என்னன்னு சொன்னால், ஆண்களுக்கு வந்து வாழ்க்கை அழுத்தம், அதனால வரும் தான் ஹார்ட் அட்டாக் வருது. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம் மன அழுத்தம்னு ஒன்று உலகத்தில் கிடையவே கிடையாது. எல்லாமே மன அழுத்தம் மன அழுத்தம்னு சொல்கிறாங்க. வாழ்க்கை அழுத்தம் தான் இருக்குது. வாழ்க்கை அழுத்தம் தான். வாழ்க்கை அழுத்தத்துக்கு நம்ம ஏன் ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோமா? சொல்லவே மாட்டாங்க இல்லையா? வாழ்க்கை அழுத்தத்துக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் அனலைஸ் பண்ணுறோமா? நல்லா தெரிஞ்சுங்க. ஸ்ட்ரெஸ்ஸுங்கிற வார்த்தையை எங்களை தவிர நீங்கள் யாருமே யூஸ் பண்ணக்கூடாது. இன்னிலிருந்து ஸ்ட்ரெஸ் எப்படின்னு நாங்கள் டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு இத்தனை டிகிரி இருக்குன்னு கண்டுபிடிப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிஹேவியரல் பிரிஸ்கிரிப்ஷன், எமோஷனல் பிரிஸ்கிரிப்ஷன் இப்படி நாங்கள் அதை கொடுப்போம். அதனால் வந்து இந்த நேச்சுரல் தெரப்பி அப்படிங்கிறது வந்து உடலை இயக்கினாவே போதும், உங்களுக்கு நோய் வரவே வராது. வாழ்க்கை இயக்கிறதுக்கு வந்து அறிவு சார்ந்த ட்ரீட்மெண்ட் வேணும். எங்களுடைய அறிவு, எங்களுடைய நிறுவனத்தினுடைய அறிவு எங்களுக்கானதல்ல, உங்களுக்கானது. அது வந்து எங்களுடைய சேனல் இருக்குது, MSK life TV போனீங்கன்னா எங்களுடைய அனைத்து ரிசர்ச்சுமே அதில் போட்டு வச்சுருக்கோம். நம்மளுடைய மனசை இது பதிவாகி நோயற்ற வாழ்க்கை நம்ம அடுத்த சந்ததி கொடுக்க முடியும். நம்ம இப்போ வாழ்றது நமக்கானது அல்ல, நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க. நாங்கள் அடிக்கடி சொல்றது, டியூஷனை அனுப்பாதீங்க, ஏன்னா சுய அறிவு இருக்காது. நாங்கள் வந்து போன வாரம் ஒரு அரசு நிறுவனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஸ்பெஷலாக கூப்பிடுவாங்க. ஒரு 45 வயசில் உள்ளவங்க அத்தனை பேருக்கு ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் கொடுத்தோம். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சொன்னதை மட்டும் தான் செய்ய தெரியுது, ஆனால் படிப்பு என்ன, ME MBA.
ஸோ டியூஷனுங்கிறது வந்து இருக்கவே கூடாது. அப்போ உங்களுடைய ஹியூமன் இன்டெலிஜென்சி குறைஞ்சு போயிடும். படிப்பில் பிரச்சனையை சரி பண்ணணும்னா போதும். அதனால் விளம்பரத்தின் மூலமாக தான் நம்ம ஏமாற்றப்படுகிறோம். எங்கேயெல்லாம் வந்து நீட்டுக்கு கோச்சிங்னா நம்ம வீட்டுக்கு அவுட். நீட் இன்டெலிஜென்சின்னு யாராவது செய்கிறாங்களா? சரி, 10th வரைக்கும் படிக்கிறாங்க. அது 10த்துக்கு பின்னாடி வந்து அது அதே இங்கிலீஷ் தானே இருக்குது, அது சொல்லிக் கொடுத்தா தான் புரியுமா அப்படின்னா இங்கே தான் வந்து இயற்கை தன்மை குறைக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் உணவு வந்து வெளியிலிருந்து உங்களுக்கு பேக்கெட் வந்துச்சுன்னா உங்களுடைய இயற்கை தன்மை குறைக்கப்படுகிறது. அதனால் இயற்கை தன்மை உருவாக்கிட்டோம்னா மிகப்பெரிய விஷயம். நல்லா ஞாபகத்தில் வச்சுங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்சி இப்போ வந்துருச்சு. நீங்கள் எந்த ஃபுட்டை விரும்புகிறீங்களோ அந்த ஃபுட்டு உங்களுக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டாக வரும். இது நீங்கள் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் தப்பிக்கணும் ஒரே விஷயம், உங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே காய்கறி நிறைய வச்சுங்க. அப்பப்போ ஒன்று ரெண்டு கடக்கு முடக்குன்னு எடுத்து சாப்பிடுங்க. ஏதாவது குழந்தைங்க கேட்கும், ஏமா லூஸாக நீ இப்படி சாப்பிட்றீங்க, இல்லை லூஸாகாமல் இருக்குது இப்படி சாப்பிடணும்னு சொல்லுங்கள். அது ரொம்ப கிளியர் ஆகிடும். நம்ம அதை விட்டு போட்டு பிஸ்கெட்டு இல்லைங்களா, ரயில்வே கேட்டு, அப்புறம் ஆஸ்பத்திரி கேட்டு, இதெல்லாம் வேண்டவே வேண்டாம். நேச்சுரல் ஃபுட்டை கொடுங்க. ஃப்ரூட்ஸ் வந்து காஸ்ட்லி, வாழைப்பழம் போதும், அதுக்கு பேர் தான் ஃப்ரூட் தானே, இல்லை வேறு ஏதாச்சும் இருக்குங்களா? அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டீங்கன்னா ஒரு அற்புதமான ஒரு வாழ்க்கையை நம் சந்ததி கொடுக்க முடியும் என்ற ஒரு விழிப்புணர்வோடு அந்த அருமையான வாய்ப்பை பெருந்தன்மையோடு கூட சாருக்கும் உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்து மீண்டும் சந்திப்போம். Thank you, all the best.